செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக பல விடயங்கள் பேசப்படுகின்றன. பல விடயங்கள் தொடர்பில் பல ஆய்வுகளையும் அல்லது பல விடயங்கள் தொடர்பான புலனாய்வு செய்திகளையும் இந்த தளத்தினூடாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளில் குறிப்பாக chemmani பகுதியில் இடம்பெறுகின்ற அகழ்வு நடவடிக்கை தொடர்பிலும் அவை தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற அல்லது பேசப்படுகின்ற மிக முக்கியமான சில விடயங்கள் தொடர்பில் இன்றைய நாளில் பேசலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் சோமரட்ன ராஜபக்ச அவர்களுடைய அறிவிப்பு அவருடைய மனைவியினூடாக வந்திருப்பதானது சர்வதேசத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதாரம் என்று ஒரு தரப்பு கூறுகின்றது. அதே நேரம் அது இன்னும் ஒரு வகையில் சந்தேக கண்ணோடும் பார்க்கப்படுகிறது. சோமரட்ன ராஜபக்ச அவர்களின் மனைவி கூட இன்று சிங்கள தேசத்திலே தன்னுடைய கணவரின் பெயரால் அல்லது தன்னுடைய கணவரை பயன்படுத்தி அன்றைய காலப்பகுதியில் இராணுவ அதிகாரிகள் இவ்வாறான வகையில் tamil மக்களை சித்திரவதை செய்தார்கள் அல்லது படுகொலை செய்தார்கள் அல்லது அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்தார்கள் என்கின்ற மிக முக்கியமான ஒரு செய்தி தென்னிலங்கையில் வெளிப்பட்டிருக்கின்றது. இவை இவ்வாறு இருக்கின்ற போது இந்த வழக்குகள் அல்லது வழக்குகளோடு தொடர்புபட்ட விடயங்கள் தொடர்பில் பார்க்கின்ற போது அன்றைய காலப்பகுதியில் செம்மணியில் கிருசாந்தி படுகொலை உறுதிப்படுத்தப்பட்ட போது அந்த அகழ்வு நடவடிக்கையின் போது அந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்ட போது அந்த வழக்கு யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் தான் அவை நடைபெற்றுக் கொண்டிருந்தன. யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த வழக்கோடு தொடர்புபட்ட பலருடைய இராணுவ அதிகாரிகளுடைய கைதின் பின்னர் இடம்பெற்ற சூழ்நிலையை அடுத்து கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரிகள் சார்பில் சட்டத்தரணிகள் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராவதில் இருக்கக்கூடிய நெருக்கடி நிலையை காரணம் காட்டியும் அந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியாது என்கின்ற காரணத்தின் அடிப்படையிலும் அந்த வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு CMC கோர்ட்டுக்கு மாற்றப்படுகிறது. மாற்றப்பட்ட பின்னர் இப்போது வரைக்கும் அந்த வழக்கு அங்கு, அதாவது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இருக்கின்றது. இங்கு மிக முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், உடனடியாக இந்த வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டால்தான் இப்போது இந்த வழக்கை இப்போது இடம்பெறுகின்ற வழக்கோடு இணைத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு கருத்து சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களால் முன்வைக்கப்படுகின்றது. ஆனாலும் குறிப்பாக சொல்ல போனால் யாழ் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து கொழும்புக்கு மாற்றப்பட்டது. யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை கையாண்ட, முழுமையாக கையாண்ட அந்த வழக்கினை நடத்தி சென்றவர் அன்றைய காலப்பகுதியில் நீதவான் நீதிமன்றத்தின் நீதிபதியாகவும் பின்னிட்ட நாட்களில் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் இருந்த மாணிக்கவாசகர் Ilanchelian அவர்கள். கொழும்புக்கு மாற்றப்பட்ட பின்னர் கொழும்பிலிருந்து நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய ஹைதராபாத், அதே போன்று ஸ்கொட்லாந்தில் இருக்கக்கூடிய லக்ஸ்கோ போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்களுக்கு செம்மணியினுடைய மனித எச்சங்கள் அனுப்பப்பட்டு சில பரிசோதனைகள் செய்யப்பட்டதாகவும் அன்றைய கால பகுதியில் இந்த தகவல் வெளியாகி இருந்தது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு கொழும்பில் இருக்கக்கூடிய வழக்கு மாற்றப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ஆனால் இப்போதைய விசாரணைகள், அதாவது இப்போது செம்மணியில் இடம்பெறுகின்ற விசாரணைகளை பார்த்தால் அதிலும் ஒரு முக்கியமான விடயம் நுட்பமாக அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. இப்போது chemmani பகுதியில் விசாரணை எவ்வாறு இடம்பெறுகிறது என்றால், தகவல் வழங்குனரின் தகவலை அடுத்து இந்த அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுகிறது. ஆனாலும் இந்த விசாரணைகளை இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்போ முறைப்பாட்டாளராக இல்லை என்பதும் தகவல் வழங்குனரின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் இப்போது இடம்பெறுகின்றமையும் இங்கு நுட்பமாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்கின்ற போலீஸ் முறைப்பாடுகளை செய்ய வேண்டிய ஒரு கால கட்டாயம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்போது இடம்பெறுகின்ற அகழ்வு நடவடிக்கை தகவல் வழங்குனரின் அடிப்படையில் இடம்பெறுகின்ற அகழ்வு நடவடிக்கையாக இருக்கின்றது. இவ்வாறாக வழக்கு இடம்பெறுகின்ற போது கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே ஒரு பிணையும் வழங்கப்படுகிறது. அந்த பிணையின் பின்னர் தான் இந்த வழக்கு அவ்வாறாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது. 2000 ஆண்டுக்கு பின்னர் சமாதான உடன்படிக்கை, சமாதான காலப்பகுதி வருகின்றது. அதன் பின்னர் இந்த வழக்கு அப்படியே மௌனமாக செல்லுகின்றது. மக்களும் மனித உரிமை அமைப்புகளும் அரசியல் பிரமுகர்களும் இந்த விடயங்கள் தொடர்பில் கண்டுகொள்ளாமல் செல்லுகிறார்கள். அது அப்படியே கிடப்பில் போடப்படுகிறது. இதில் மிக முக்கியமாக நுட்பமாக பார்க்க வேண்டிய இன்னும் ஒரு பகுதியாக இருப்பது குற்றவியல் சட்ட விதிகளின்படி காணாமல் போன உறவுகள், குழந்தை தாயுடன் காணாமல் போன உறவுகள், சிறுமிகள் பெரியவர்களுடன் காணாமல் போன உறவுகள் இதில் உடனடியாக முறைப்பாட்டாளர்களாக இணைந்து கொள்ள வேண்டியது இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கியமான ஒரு கோப்பாகவும் மிக முக்கியமான ஒரு பிரிவாகவும் இருக்கின்றது. அந்த விடயத்தில் அனைவரும் கரிசனை செலுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்கின்றது. நாங்கள் இப்போது தொடக்கத்தில் உங்களுக்கு கூறிய யாழ் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்ட chemmani படுகொலை தொடர்பான வழக்கினை உடனடியாக இப்போது யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனை பல சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நிபுணர்களும் வலியுறுத்துகிறார்கள். அது என்னவென்று பார்க்கின்ற போது, இப்போது முறைப்பாட்டாளர்களாக இருக்கக்கூடிய யாழ் முறைப்பாட்டாளர்களோடு இந்த வழக்கினை இணைத்தால்தான் இந்த வழக்கு இன்னும் ஒரு கட்டத்தை தாண்டும் என்று கூறப்படுகிறது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கினை மாற்றுவதற்கான கட்டளை பெறப்பட்டு உடனடியாக அவை யாழ் நீதவான் நீதிமன்றத்துடன் இணைக்க வேண்டிய ஒரு கட்டாய நிர்பந்தம் இப்போது இருக்கின்றது. அது தொடர்பில் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுடைய அவதானம் முக்கியம் என்கின்ற கருத்தும் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய சட்டவாளர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது கூறப்படுகின்ற விடயமானது மிக முக்கியமாகவும் நுட்பமாகவும் உணர்வு பூர்வமாகவும் அதே நேரம் அறிவுபூர்வமாகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடாக இருக்கின்றது. உரியவர்களை அழைத்து வந்து அகழ்வு நடவடிக்கைகளை செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
ஏனென்று சொன்னால் நிபுணர்களை chemmani பகுதியில் இருக்கக்கூடிய அகழ்வு நடவடிக்கைகளின் போது உள்வாங்குவது என்பது மிக முக்கியம். உடற்கூற்றுவியல் நிபுணர்கள் அதில் மிக முக்கியமானவர்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த தளத்திலே தான் முன்னரும் குறிப்பிட்டிருக்கின்றோம். பலருடைய பெயர் இந்த தளத்திலே விரிவாக கூறப்பட்டதனால் சுருக்கமாக கூறலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது பேராசிரியர் ஹொக்லண்டாக இருக்கலாம், அதே போன்று பேராசிரியர் மெலிசா கோனராக இருக்கலாம், ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த சட்ட துறை பேராசிரியர் லீயாக இருக்கலாம், பிரித்தானியாவினுடைய மெட்ரோபோலி கமிஷனினுடைய அதிகாரிகளாக இருக்கலாம், அதே போன்று பிரித்தானியாவில் இருந்த சர்வதேச மன்னிப்பு சபையின் அதிகாரிகளாக இருக்கலாம், அமெரிக்க யுத்த குற்ற விவகாரங்களை பார்த்த கனடாவினுடைய வங்குவாரை சேர்ந்த திடீர் மரண விசாரணை, இவ்வாறான நிபுணத்துவம் பெற்றவர்கள் எல்லாம் அன்றைய கால பகுதியில் சந்திரிகா அரசு மிக மிக முக்கியமாக மனித உரிமைகளை மீறிக் கொண்டிருந்த போது சர்வதேச அழுத்தத்தின் பேரால் இவர்களை உள்வாங்கியிருந்தார்கள். ஆனால் இன்று அவை உள்வாங்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரிவு என்று கூறப்படுகின்றது. அவை தொடர்பில் பின்னுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலையும் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இப்போது இன்னும் ஒரு விடயம் மிக நுட்பமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது, பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது, காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இன்றைய காலப்பகுதியிலே மிக முக்கியமாக அன்றைய நாட்களில் இடம்பெற்ற ஒரு சில விடயங்கள் நுணுக்கமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. இராணுவ அதிகாரி சோமரட்ன ராஜபக்ச அவர்களுடைய மனைவியினுடைய கடிதத்தின் பின்னர் அன்றைய காலப்பகுதியில் சோமரட்ன ராஜபக்ச தொடர்பாக இடம்பெற்ற சம்பவங்கள் தான் இப்போது பேசப்படுகின்றன. புதைகுழி தோண்டப்படும் காலத்தில் சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் புதைகுழி தோண்டப்படும் காலத்தில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தொடர்ச்சியாக செய்திகள் ஊடக பரப்பிலே வெளிவந்து கொண்டிருந்தன. இவருக்கான பாதுகாப்பு இல்லை என்று. ஆனாலும் குறித்த பகுதியை அடையாளம் காட்டுவதற்கு இவைதான் இப்போது மிக நுட்பமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. குறித்த பகுதியை அடையாளம் காட்டுவதற்காக அழைத்து செல்லப்படுவதற்கு தயாராக இருந்த போது சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் ஒரு நிபந்தனையை அல்லது ஒரு கோரிக்கையினை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்கின்றார். அந்த பகுதி chemmani பகுதியிலே அதிகளவான இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் இருக்கின்ற போது தான் அந்த இடத்துக்கு பிரசன்னமாகி தன்னால் அடையாளம் காட்ட முடியாது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்ற போது நீதிபதி Ilanchelian அவர்கள் அந்த பகுதியில் இருந்த 500க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை வெளியேற்றி அதற்கு இணையான போலீசாரை அந்த இடத்துக்கு பணிக்கு அமர்த்தப்பட்ட பின்னர் தான் குறித்த சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக அன்றைய கால பகுதியில் கூறியதுதான் அதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதைகுழி அகழ்வு இடம்பெறுகின்ற போது நீதிபதி Ilanchelian அதே போன்று சர்வதேச நிபுணர்கள், வெளிநாட்டு நிபுணர்களுக்கு நடுவில் தான் தான் இடங்களை அடையாளம் காட்ட வேண்டும், எனக்கு அங்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது, இதனையும் நீதிமன்றம் கரிசனையில் எடுக்க வேண்டும் என்ற போது நீதிமன்றம் அதற்கும் அனுமதி கொடுத்து அந்த அகழ்வு இடம்பெறுகின்ற போது சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் நீதிபதி Ilanchelian அதே போன்று சர்வதேச நிபுணர்களின் மத்தியில் இருந்துதான் அவர் அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது சில விடயங்களை அடையாளம் காட்டியதாக அன்றைய நாட்களின் நீதிமன்ற கோப்புகளில் இன்றும் இருக்கின்றது. முதல் நாள் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக அழைத்து செல்லப்பட்ட போது அன்றைய காலப்பகுதியின் யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக இருந்தவர் மரண தண்டனை கைதிகளின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் புதைகுழிகள் தோண்டப்படுவதற்கு முயற்சிகள் இடம்பெறுகிறது என்று வெளிநாட்டு ஊடகங்களிடம் பலாலியில் வைத்து அவர் இந்த கருத்தை கூறினார். அதன் பின்னர் முதல் நாள் அகழ்வின் போது 2 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நீதிபதி Ilanchelian அவர்கள் யாழ் மாவட்ட கட்டளை தளபதிக்கு கடுமையான உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கின்றார். ஊடகங்கள் மத்தியில் இந்த அகழ்வு தொடர்பிலோ அல்லது அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்பிலோ எந்த ஒரு கருத்தும் முன்வைக்க கூடாது. அவ்வாறு முன்வைக்கப்படுமாக இருந்தால் அவை கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படும் என்ற போது அதன் பின்னர் அந்த இராணுவ அதிகாரி அவ்வாறான கருத்துக்களை கூறுவதிலிருந்து பின்வாங்கி செல்லுகின்றார். இப்போது அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அகழ்வு நடவடிக்கைகள் நாளாந்தம் ஊடகங்களிலும் அதே போன்று ஊடகவியலாளர்கள் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சில கேள்விகள் தொடர்பில் மக்களும் மனித உரிமைகள் அமைப்புகளும் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய அதிகளவான சந்தேகங்கள் தான் இந்த தளத்திலே அடுத்த பகுதியாக முன்வைக்கப்படுகிறது. அதில் பார்ப்போமாக இருந்தால் இப்போது கூறப்போனால் அந்த இடத்திலே காணாமல் போன அலுவலகத்தின் பிரதிநிதிகளினுடைய பிரசன்னம் இருக்கின்றது, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரசன்னம் இருக்கின்றது. இவர்கள் இருவரும் அரசு சார்பான பிரதிநிதிகள். இந்த இடத்தில் நடுநிலையாளராக பொதுமக்களை பொறுத்தவரையில் சொல்ல போனால் காணாமல் போன உறவுகளால் நிராகரிக்கப்பட்டதுதான் காணாமல் போனோர் அலுவலகம், OMB அலுவலகம் நிராகரிக்கப்பட்டது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவை பொறுத்தவரையில் இலங்கையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு சுயாதீனமான அமைப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு ஒவ்வொரு காலங்களிலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு சர்வதேச ரீதியான பல சாட்சிகளும் இருக்கின்றது. அவ்வாறான சூழ்நிலையில் இவர்கள் இருவருடைய பிரசன்னம் தொடர்பிலும் பொதுமக்களும் மனித உரிமைகள் அமைப்புகளும் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் தொடர்ச்சியாக கேள்விகளை எழுப்புகின்றார்கள். அவை எவ்வாறு இந்த இடத்திலே சர்வதேச ரீதியாக ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒருவர்கள் அல்லது நடுநிலையாளர்களுடைய பிரசன்னம் இல்லாமல் இருப்பது அவர்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. TID பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இந்த விசாரணைகளை ஆரம்பிக்கின்ற முகமாக நல்லூர் பிரதேச செயலகத்தை அண்டிய அல்லது அந்த செயலக அதிகாரிகள் இது என்ன காரணத்துக்காக திடீரென்று இந்த பிரதேசத்தில் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்றன என்கின்ற ஒரு நுட்பமான விசாரணைகளையும் ஆரம்பகட்ட விசாரணையாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். அவை என்ன என்பது தொடர்பில் அவர்கள் மனித எச்சங்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஏன் இந்த பிரதேசம் திடீரென்று நீங்கள் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டீர்கள் என்கின்ற விசாரணையும் முன்வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவை குழப்பமல்ல, ஒரு வினாவாகத்தான் முன்வைக்கின்றோம். மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம், குழப்பமல்ல, ஒரு வினாவாக முன்வைக்கின்றோம். அந்த இடத்திலே பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள் நிற்கின்றார். அவர் யார் என்று பார்க்கின்ற போது களனி பல்கலைக்கழகத்தின் தொல்பொருளியல் முதுகலை நிறுவனத்தின் தொல்பொருளியல் துறையின் மூத்த பேராசிரியராக இருக்கின்றார். அவருடைய பணி அந்த இடத்திலே மிக முக்கியமானது. அவர் அந்த இடத்தில் இருப்பது, அந்த இடத்தில் அவரால் முடிந்த பணிகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் மனித உடல்களை ஆய்வு செய்ய வேண்டிய விஞ்ஞான ரீதியான உடற்கூற்றுவியல் நிபுணர்கள் அந்த இடத்தில் இல்லாமல் இருக்கின்றார்கள். நீங்கள் கேட்கலாம், இலங்கையில் அந்த வகையான நிபுணர்கள் இல்லாமல் தானே இருந்திருக்கிறார்கள் என்று. சிறந்த உதாரணங்கள் இருக்கின்றது. 1999ஆம் ஆண்டு இந்த அகழ்வு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்ட போது உடற்கூற்றுவியல் நிபுணர் பேராசிரியர் சந்திரசிறி நெறியல் அவர்கள் 15 சட்ட வைத்திய அதிகாரிகளுடன் அந்த இடத்திலே களப்பணியாற்றி இருக்கின்றார். இப்போது இருக்கக்கூடியது மனித உடலங்கள் அல்லது மனித எச்சங்களை ஆய்வு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த இடத்தில் உடற்கூற்றுவியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒருவர் இல்லாமல் இருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு பார்க்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், அந்த பகுதியிலே இப்போது உடற்கூற்றுவியல் தொடர்பான விடயங்கள் தான் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்கு தொல்லியல் சார்ந்த ஒரு பேராசிரியர் இருக்கின்றார். அவருக்கு உதவியாக அல்லது இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான பகுதியிலே உடற்கூற்றுவியல் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருடைய தேவை முக்கியம் என்று கருதப்படுகிறது. ஆனால் அவர் இங்கு இல்லாமல் இருப்பதுதான் பேசப்படுகிறது. இப்போது பார்ப்போமாக இருந்தால் இந்த இடத்தில் ஏன் அவர் இல்லாமல் இருக்கின்றது, எதற்காக அவர் இல்லாமல் இருக்கின்றார்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே நாங்கள் இப்போது விடத்திலே குறிப்பிட்டோம், சந்திரஸ்ரீ நெறியல்ல பேராசிரியர், உடற்கூற்றுவியல் பேராசிரியர் ஒருவர் இருந்தார். அவருக்கு உதவியாக இருந்த பலர் சர்வதேச ரீதியாக அந்த குழுவில் இருந்த பலர் இன்றும் சில விடயங்களை கலந்துரையாடி இருப்பதாக ஒரு மிக முக்கியமான ஒரு நெருக்கமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதில் பார்த்தால் இப்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஹொக்லாண்டாக இருக்கலாம், அதே போன்று அன்றைய காலப்பகுதியில் இந்த பணியில் இருந்த போதும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெலிசா கோனராக இருக்கலாம், அன்றைய காலப்பகுதியின் சர்வதேச மன்னிப்பு சபையின் தலைவராக இருந்த இங்கிரிட் மசாச்சாக இருக்கலாம், இவர் இப்போது பிரித்தானியாவில் இருக்கின்றார். அதே போன்று பேராசிரியர் லீ அவர்கள் இப்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றார். இவர்களிடமெல்லாம் இப்போது இந்த நிபுணத்துவ உதவிகளை பெறுவதில் அல்லது இந்த நிபுணத்துவ ஆலோசனைகளை அரசு பெறலாம். ஏன் பெறவில்லை? அவர்கள் இவற்றை வழங்குவதற்கு ஒரு வகையில் தயாராக இருப்பதான ஒரு செய்தி தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் இவர் உள்ளூர் ரீதியாக இந்த விசாரணைகளை முன்னெடுப்பதும் உள்ளூர் ரீதியாக இந்த விசாரணைகளை நகர்த்துவதும் என்பது ஒரு குழப்பகரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், குழப்பகரம் என்று சொன்னால் அந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் என்ற தொல்லியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு உதவியாக அல்லது அவரோடு இணைந்த வகையில் பணியாற்றுவதற்கு உடற்கூற்றுவியல் பேராசிரியர் ஒரு ஆள் தேவை. ஆனால் அவர் இல்லை. அவருடைய பிரசன்னம் எவ்வளவு முக்கியம் என்று இந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். இவ்விசாரணை எவ்வளவு தூரம் ஒரு குற்றவியல் விசாரணையாக இடம்பெறும் அல்லது இந்த குற்றங்களோடு தொடர்புபட்டவர்கள் மேலும் கைது செய்யப்படுவார்களா, இப்போது மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளின் அடிப்படையில் இன்னும் கைதுகள் இடம்பெறுமா என்கின்ற சந்தேகம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளிடம் தொடர்ந்து நிலவி கொண்டிருக்கின்றன. இவை ஒரு குற்றவியல் விவகாரமாக பார்க்கப்பட்டு கைதுகள் இடம்பெறுமா என்கின்ற சந்தேகம் பலரிடமும் இடம்பெறுகிறது. சர்வதேச விசாரணை இடம்பெற வேண்டும் அல்லது சர்வதேச நிபுணர்கள் அழைக்கப்பட்டு இந்த விசாரணை திறம்பட நடைபெற வேண்டும். அவ்வாறு இல்லாதுவிட்டால் இந்த இடம்பெறுகின்ற சம்பவமானது எலும்புக்கூடுகளை எண்ணுகின்ற அல்லது எண்ணிக்கை அடிப்படையிலான ஒரு அகழ்வாக முடிந்து விடுமா என்கின்ற சந்தேகம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளிடம் தினம் தினம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் இவ்விடத்தில் கூறலாம் என்று நினைக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஒரு மூத்த அதிகாரிகள் அந்த இடத்தில் யாரும் இல்லை என்று கூறப்படுகிறது. அவை தொடர்பாக சட்டமாதிபர் திணைக்களம் இன்னும் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு கருத்துக்களையோ அல்லது இவை தொடர்பான சட்டமாதிபர் திணைக்களத்தின் நிலைப்பாடுகளையோ இன்று வரைக்கும் வெளிப்படுத்தாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. அண்மைய நாட்களில் இடம்பெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகளின் போது இரண்டு இளநிலை சட்டத்தரணிகள் சென்று வருகின்றார்கள். கொழும்பிலிருந்து 2 சட்டத்தரணிகள் சென்று வருகின்றார்கள். ஆனால் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 200க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் அங்கு இருக்கின்றார்கள். கடந்த காலங்கள் நடைமுறை நாட்களிலும் கூட மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது பொதுநலன் சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்களை கையாளக்கூடியவர்கள் அந்த சட்டத்தரணிகள். மக்களுக்கு சட்டத்துறை சார்ந்து தொடர்ச்சியாக துணையாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் இப்போது அனைவரும் அந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவோ அல்லது விசாரணைகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கும் அந்த மக்கள் இந்த 200க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் அணி திரள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். சட்டத்தரணிகளுடைய திரட்சி என்பது இந்த பகுதியிலே குறைவாக இருக்கின்றது. மிக முக்கியமாக அவர்கள் இந்த விடயங்களிலே அதிக அளவில் தங்களை ஈடுபடுத்த வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சட்டத்தரணிகளுடைய வரவு அல்லது அவர்களுடைய ஈடுபாடு அதிகரிக்குமாக இருந்தால் chemmani விசாரணை வலுவடைந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. இந்த சட்டத்தரணிகள் அங்கு செல்வதில் சட்ட சிக்கல் இருக்கலாம் அல்லது செல்ல முடியாது, தங்களை இணைத்துக் கொள்ள முடியாது என்று பொதுமக்கள் நினைத்தாலும் கூட சட்டத்தரணிகளுக்கு தெரியும், சமூக நல வழக்கு, பொதுநல வழக்குகளில் தாங்கள் சுயமாக இணைந்து கொள்வதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் சட்ட ரீதியான ஏற்பாடுகள் அந்த இடத்திலே இருக்கின்றது. அந்த வகையில் யாழ் மாவட்ட சட்டத்தரணிகளின் திரட்சி இந்த விடயத்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு வலுவாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மீண்டும் மீண்டும் ஒரு விடயத்தை வலியுறுத்துகிறோம். விஞ்ஞான உடற்கூற்றுவியல் நிபுணர்கள் அல்லது விஞ்ஞான உடற்கூற்றுவியல் நிபுணத்துவம் சார்ந்தவர்கள் அந்த இடத்திலே பிரசன்னம் அவசியம் என்று ஏன் வலியுறுத்தப்படுகிறது என்றால், காரணம் என்னவென்று சொன்னால், சர்வதேச தரத்திலான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். அவ்வெலும்புக்கூடுகள் பாதுகாக்கப்பட வேண்டியது சர்வதேச தரத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அந்த எலும்புக்கூடுகள் தொடர்பில் இரத்தம், எலும்பு, நகம், அதே போன்று தலைமை போன்றவை DNA நிபுணத்துவ அறிக்கைகளை பெற மிக முக்கியமாக இருக்கின்றது. DNA பரிசோதனை ஒன்று செய்வதாக இருந்தால் மிக மிக முக்கியமாக சர்வதேச தரத்திலான அல்லது விஞ்ஞான உடற்கூற்றுவியல் நிபுணருடைய பிரசன்னம் மிக முக்கியமாக இருக்கின்றது. இதனை உறுதிப்படுத்த வேண்டியதும் மிக மிக முக்கியமானதொன்றாக பார்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. கடந்த காலங்கள், அதாவது 1999ஆம் ஆண்டு காலப்பகுதி தொடர்பில் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்ற காலத்தையும் இப்போது நாங்கள் குறிப்பிட்டோம். அன்றைய காலப்பகுதியிலெல்லாம் மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட விடயம் இன்று ஏன் பார்க்கப்படவில்லை? ஆனால் 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மேரி ரொபின்சன் அவர்கள் ஐநா மனித உரிமைகள் அமைப்பினுடைய ஆணையாளராக இருந்தபோது அவருக்கு இலங்கை செல்வதற்கான அனுமதியை சந்திரிகா பண்டாரநாயக்கா உட்பட்ட அரசு வழங்கவில்லை. ஆனாலும் கூட அவருடைய அழுத்தத்தின் பிரகாரம் ஒரு சர்வதேசத்துக்கு நிகரான விசாரணையை அன்று இலங்கை அரசு ஏற்படுத்தி இருந்தது. இலங்கை அரசு என்று கூறுகிறது உள்ளக ரீதியாக சர்வதேச தரத்துக்கு தரம் வாய்ந்த ஒரு விசாரணை என்று. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பகுதிகள், மிக முக்கியமான பகுதிகள், உடற்கூற்றுவியல் நிபுணராக இருக்கலாம் அல்லது சட்ட வைத்திய அதிகாரிகளாக இருக்கலாம், இவர்களுடைய பிரசன்னம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ராஜ் சோமதேவானுடைய பிரசன்னம் சரியாக இருக்கலாம். ஆனால் அவர் தொல்லியல் சார்ந்திருக்கக்கூடியவர். இப்போது இடம்பெறுகிற அகழ்வு என்பது மனித உடலங்கள் அகழ்வு இடம்பெறுகிறது. அவருக்கு உதவியாக அல்லது இந்த குழுவிலே ஒரு உடற்கூற்றுவியல் நிபுணர் ஒருவர் உள்வாங்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று மனித உரிமைகள் அமைப்புகள் எதிர்பார்க்கின்றன. இவை எப்படி இடம்பெறப் போகிறது என்று தெரியாது. ஆனாலும் கூட இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. இப்போது chemmani பகுதியில் அகழ்வு நடவடிக்கைகளில் இப்போது GPR இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. அந்த இயந்திரம் சரியா பிழையா என்பதற்கப்பால் நவீன கருவிகள் உள்வாங்கப்பட்டனவா என்கின்ற சந்தேகம் வலுக்கின்றது. மடிகணனி ஒன்றை வைத்து அவர்கள் அதனுடைய மேற்பார்வை செய்கின்ற புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகியிருந்தன. ஆனாலும் கூட நவீனத்துவமான பல கருவிகள் இன்று உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுவிட்டன. 14,000 பவுன்ஸ் தொடக்கம் 15,000 பவுன்ஸுக்குள் ஒரு குறிப்பிட்ட நவீன ரக இயந்திரத்தை கொள்வனவு செய்ய முடியும் என்று இப்போது கூறப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது அந்த இயந்திரத்தின் தன்மை மிகவும் பழமையானது என்று கூறப்படுகிறது. இதில் எவ்வாறு மிக நெருக்கமான அல்லது மிக முக்கியமான தடயங்களை பெற முடியும் என்கின்ற சந்தேகம் வலுக்கின்றது. ஒருவேளை இந்த இயந்திரத்தை பயன்படுத்திவிட்டு இந்த இயந்திரத்தின் மூலம் முறையான அல்லது சரியான வகையில் மேலதிகமான உடலங்கள் இல்லை என்று கூறுவதற்கும் சாத்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இயந்திரத்தை பொறுத்தவரையில் இந்த இயந்திரம் ஒரு நவீன ரகமான இயந்திரத்தை கொள்வனவு செய்வதில் இலங்கை அரசுக்கு நெருக்கடி இருக்கின்றது. அதிகளவு பணம் வேண்டும் என்று கூறப்பட்டால் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் அல்லது சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய புலம்பெயர் அமைப்புகள் இந்த விடயங்களை கையாளுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஏன் அவர்களின் உதவியை பெறவில்லை? இந்த இயந்திரம் கூட இப்போது ஒரு குழப்பமாக தான் இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய நவீனத்துவ GPR இயந்திரத்திலே, GPR scanner இயந்திரத்திலே அந்த இயந்திரம் மிகவும் இலகுவாக உடனடியாக தன்னுடைய முழுமையான தகவல்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற போது இதில் ஒரு இணைப்பாக மடிகணனியை இணைத்திருப்பது என்பது இந்த இயந்திரத்தினுடைய தன்மை தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று மனித உரிமைகள் அமைப்புகள் கூறுகின்றன. மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு விடயத்தை கூறி சென்றார். சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த உதவிகளை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் chemmani பிரதேசத்தில் இடம்பெறுகிற அகழ்வுக்கென்று. ஏன் அரசு அந்த உதவியை பெற முடியாமல் இருக்கின்றது? ஏன் அந்த உதவி தொடர்பில் கரிசனை செலுத்தாமல் இருக்கின்றது என்கின்ற கேள்விகளையும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் கேட்டு நிற்கின்றன. இப்போது இங்கு மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது GPR scanner இயந்திரம், அதே போன்று உடற்கூற்றுவியல் நிபுணர். இந்த இரண்டு விடயத்திலும் அரசு உடனடியாக கவனம் செலுத்துமா அல்லது இந்த விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு இது எவ்வாறு துணை செய்ய போகின்றன என்கின்ற பலத்த சந்தேகங்கள் இருக்கின்றது. நெருக்கடி மிக்க, அதாவது சந்திரிகாவின் கொடுங்கோல் ஆட்சி இலங்கையில் இடம்பெற்ற போதும் கூட சர்வதேச அழுத்தத்தினால் பல மாற்றங்கள் இடம்பெற்றன. இப்போது இந்த மாற்றங்கள் இடம்பெறுமா?
மாற்றத்தை நோக்கி நகருமா? அன்று இராணுவ அதிகாரிகளையே ஒரு கட்டத்திலே வெளியேற்றிய நீதிபதி அன்றைய இறுக்கமான சூழ்நிலையிலும் கூட இவ்வளவு ஒரு கடுமையான நடவடிக்கைகளை சுயாதீனமாக நீதித்துறையும் சர்வதேச ரீதியான விடயங்களையும் கையாண்ட அரசுக்கு எதிராக சவாலாக இருந்தது போல் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டத்தை எப்படி இது திறக்கப் போகின்றது, அடுத்த கட்டத்தில் இந்த விசாரணை எப்படி நடக்கப் போகின்றது, அரசு இந்த விசாரணைகள் தொடர்பில் என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றன என்று மனித உரிமைகள் அமைப்புகளும் சட்ட வல்லுநர்களும் மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள் என்கின்ற தகவலோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.